பசிக்கு உணவு செய்த, மானத்திற்கு ஆடை நெய்த, வாழ்விற்கு நீதி போதித்த மானுடம், வாழ்விற்கு நீதி போதித்த மானுடம் இன்றும் பேசி வரும் சாகா தமிழுக்கு என் வணக்கம். பசிக்கு உணவு செய்த, மானத்திற்கு ஆடை நெய்த, வாழ்விற்கு நீதி போதித்த மானுடம் இன்றும் பேசி வரும் சாகா தமிழுக்கு என் வணக்கம். காற்றடித்து கலைந்து போன கோலம் போல, வாக்களித்து நொடிந்து போகும் மனிதர் போல, தீர்ப்பெழுதி நீதி குலைக்கும் மேலோர் சிலர் போல, எங்கள் வாழ்வெல்லாம் அதர்ம புண்பிடித்து வலித்தாலும் அதற்கெல்லாம் தமிழால் உணர்வால் மொழியால் மருந்திட்டு சீர்திருத்தம் பேசும் கவிதை பட்டறையான எங்களின் சந்த வசந்தத்திற்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கம். தமிழழகை பேசி, தமிழழகை பாடி, தமிழாக வாழ்ந்து தமிழுக்கே இணையத்தில் இடம் கண்ட கவிஞர் சந்தவசந்தம் எனும் அமுத சுரபி தாய்க்கு முதலான மூத்த பிள்ளை முற்றும் அழகான தமிழாசான் எங்களின் கவியரங்க தலைமை திரு இலந்தை சு ராமசாமி ஐயா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். உலகின் ஏதேதோ ஒரு மூலையில் ஆளுக்கொரு நாடென நாங்கள் எல்லோரும் நாம் எல்லோரும் இருந்தாலும் நம்மை எல்லாம் இங்கே இணையத்தின் வழி இணைத்து இந்த காணொலி கவியரங்கத்தை நடத்த வாய்ப்பளித்து தந்த வாய்ப்பமைத்து தந்த முகநூல் வலைதளத்திற்கு நன்றியினை பாராட்டி எனது கவிதையினை வாசிக்கிறேன். கவியரங்கத்தில் கொடுத்த தலைப்பு இன்றும் வேண்டும் அது. ஒரு இரண்டு நாள் எனது பள்ளிக்கூடத்து மரத்தடியில் ஒரு இரண்டு நாள் எனது பள்ளிக்கூடத்து மரத்தடியில் அமர்ந்திருக்க வேண்டும். கத்திப்பூ வைத்து விளையாட வேண்டும். கருவறைக்குள் பத்து மாதம் மீண்டும் படுத்திருக்க வேண்டும். கருவறைக்குள் பத்து மாதம் மீண்டும் படுத்திருக்க வேண்டும். இதுதான் சாமி என்று நம்பிய பொழுதும் மனதும் நிம்மதியும் வேண்டும். தனியே கட்டிய கோவிலில் இன்றில்லாத என் தங்கையோடும் அன்றிருந்த சாமியோடும் பேசி சிரித்திருக்க வேண்டும். அப்பா சொல் மறுக்காத, அம்மா முத்தம் விடுபடாத அந்த தூங்கும் முன் இரவு வேண்டும். அப்பா சொல் மறுக்காத, அம்மா முத்தம் விடுபடாத அந்த தூங்கும் முன் இரவு வேண்டும். தம்பிகளோடு கேட்ட கதைகளும் வாழ்வின் கதவு திறந்தே இருப்பதாயும் நம்பி படுத்திருக்க வேண்டும். தம்பிகளோடு கேட்ட கதைகளும் வாழ்வின் கதவு திறந்தே இருப்பதாயும் நம்பி படுத்திருக்க வேண்டும். கனவுகளை விதைத்த எங்களின் காலடி சுமந்து சிரித்த பழைய வீடு வேண்டும். கனவுகளை விதைத்த எங்களின் காலடி சுமந்து சிரித்த பழைய வீடு வேண்டும். அந்த கிணற்றடியில் குளித்துவிட்டு பாசாங்கு இல்லாத நிர்வாணத்தை அம்மாவின் அன்பினால் துவட்டிக் கொள்ள வேண்டும்.
பாசாங்கு இல்லாத நிர்வாணத்தை அம்மாவின் அன்பினால் துவட்டி கொள்ள வேண்டும். தலையில் கோடு பதிய புத்தகப்பை மாட்டி நடந்த தெருவும், தலையில் கோடு பதிய புத்தகப்பை மாட்டி நடந்த தெருவும், தெருவோரம் கேட்கும் அந்திமழை பொழிகிறது பாடலும், பாடலோடும் படத்தோடும் ஒன்றிப்போய் இந்த உலகை ஒரு சுண்டு விரலில் தூக்கிவிட முடியும் என்று நம்பிய துணிவும் தன்னம்பிக்கையும் எதற்கும் அசரா பொழுதுகளும் வேண்டும். அதே தெருவில் அவள் நடக்க நானும் நடக்க, தொட்டு தொட்டு பேசி உரசி உரசி மனசு கூடி புத்தகப்பையை போலவே நாங்கள் நினைவில் கனத்திருக்க, பார்த்து பார்த்து வெறும் எழுதா கவிதையாகவே நாட்கள் அதுவாக தீர்ந்திருக்க, மனதில் மீண்டும் வலிக்காது அந்த காதல் இன்னொரு முறை வேண்டும். மூன்று ரூபாய்க்கு அரிசி, மூன்றோ நான்கோ பேர் மட்டும் லஞ்சப் பேரொழி, எவனோ ஒருத்தன் சதிகாரன், ஏதோ ஒரு கட்சி சரியில்லை, யாரோ சிலர் மட்டும் திருடர்களாயிருந்த அந்த பச்சை வயல் நாட்கள் வேண்டும். மூன்று ரூபாய்க்கு அரிசி, மூன்றோ நான்கோ பேர் மட்டும் லஞ்சப் பேரொழி, எவனோ ஒருத்தன் சதிகாரன், ஏதோ ஒரு கட்சி சரியில்லை, யாரோ சிலர் மட்டும் திருடர்களாய் இருந்த அந்த பச்சை வயல் நாட்கள் வேண்டும். அங்கிருந்து அறிவோடு அந்த சிலரை மட்டும் திருத்திட வேண்டும். நன்றி, வணக்கம்.